அவங்க சொல்றது என்ன செய்வாங்க, 525 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல பெரும்பாலான என்ன செய்யல, நிறைவேற்றல. 98% நிறைவேற்றதா சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இல்ல, 98% நிறைவேற்றிருந்தா நேரம் தமிழ்நாடு என்னவா இருக்கணும், நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு நிலைமையில வந்து இந்த மாதிரி போராட்ட காலத்துல எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு அப்ப அரசாங்கம் எதுக்கு நடத்துறது? உங்ககிட்ட அரசாங்கத்தை எதுக்கு கொடுக்குறாங்க? பொது பிரச்சனைகளை, பொது விஷயங்களை ஒரு இன்னும் ஊரா கூடி செய்யறதுல, கார்பரேஷன் செய்யறத அரசாங்கம் செய்யணும். அதை விட்டு போட்டு மது விற்கிறதுலாம் தனியார்ல இருந்துட்டு போயிடலாம். மது விற்கிறது கடந்த 4 ஆண்டுகளாக அவங்க மேயரா இருக்காங்க. வந்த புதுசா தான் புதுசு, அவங்க வந்து சிறு பிள்ளைத்தனமா பேசுறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப 4 ஆண்டு அனுபவம் கொண்டவங்களா இருக்காங்க. அவங்க என்ன செய்யணும், இவங்களுடைய கோரிக்கையை கேட்டு அதை சிஎம் கிட்ட பேசி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நிதி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்கள பர்மனன்ட் ஆக்கிறதுக்கு நமக்கு நிதி தேவை. இப்ப வைரலா போயிட்டு இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபி கூட்டணி தான் வைரலா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அவருடைய பேரணிக்கு என்ன செய்யறாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இது எப்படி காட்டுதுன்னா, எந்த பார்ப்பனிய பெண் இவர் சொல்றாரோ அந்த பார்ப்பனிய பெண் தான் 2 எம்எல்ஏ சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு நம்ம சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏவாகவும் ஒரு கட்சியாகவும் இவரை அடையாள காட்டினது. அந்த நன்றி மறந்துட்டு ஒரு இந்துத்துவத்தை பேசும்போது அப்ப கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்களை பத்தி பேசும்போது உடனே அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, அந்த தலைவரை வந்து இஸ்லாத்தை பத்தி பேசிட்டாரு, முஸ்லிம்களை பத்தி பேசிட்டாரு, கிறிஸ்தவர்களை பத்தி பேசிட்டாரு, கைது பண்ணணும் அவங்கள. ஆதீனம் அவர்கள் வந்து அவங்க சொன்னதை அவர் மேல வழக்கு பதிஞ்சு அவர் உடம்பு. இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கிறவன் நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம், கிறிஸ்தவத்துல இருக்கிறவன் நாளைக்கு இஸ்லாத்துக்கு வரலாம், யூதனா மாறலாம். ஆக மொத்தம்
சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 8 நாட்களுக்கு மேலாக போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அவங்களோட கோரிக்கைக்காக பாத்தீங்கன்னா பலரும் ஆதரவு தெரிவிக்கிறது, சமூக நல்லிணக்கத்தோட அவங்களோட கோரிக்கை வந்துட்டு நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 525 தேர்தல் அறிக்கையில இவங்களை பர்மனன்ட் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஒரு வரி இருக்கு. அவங்க தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது அந்த நேரத்துல கொடுத்துறாங்க. 525ங்கிறது எல்லா இடத்துலயுமே எந்த இடத்துக்கு போறாங்களோ அந்தந்த பகுதிக்கு பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை என்ன செய்யறாங்க, கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறைவேற்றும் போது திணறாங்க, அது கொடுக்க முடியாம போகுது. கேஸ் மானியம் 100 ரூபான்னாங்க, நான் கொடுப்போம், நாங்க கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கல? கொடுக்க முடியாது. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, எதெல்லாம் கொடுக்க முடியாதோ அதெல்லாம் சொல்லி வாக்கு வாங்கிட்டு அப்புறமா என்ன செய்வாங்க, நாங்க இந்த வாக்கு கொடுக்கல, நாங்க அந்த வாக்கு கொடுக்கல. sekarbapu என்ன சொல்றாரு, நாங்க அந்த மாதிரி வாக்கு கொடுக்கலங்கிறாரு. இல்ல பெட்ரோல்ல நாங்க 3 ரூபா குறைப்போம் எங்க மாநிலத்துல அப்படின்னாங்க. அந்த வாக்குறுதி நிறைவேற்றல. நாங்க அவங்க சொல்றது என்ன செய்வாங்க, 525 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல பெரும்பாலான என்ன செய்யல, நிறைவேற்றல. 98% நிறைவேற்றதா சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இல்ல, 98% நிறைவேற்றிருந்தா நேரம் தமிழ்நாடு என்னவா இருக்கணும், நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு நிலைமையில வந்து இந்த மாதிரி போராட்ட காலத்துல இருக்கக்கூடாது. அவர் முதலமைச்சர் சொல்றாரு, மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு, நாங்கள் 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோங்கிறாரு. இதுக்கு பேர் அனுமதி இல்லைங்க, 1 லட்சம் பேர் 1 லட்சம் கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றலன்னு அர்த்தம். 1 லட்சம் பேருக்கு நீங்க போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோங்கிறத எப்படி பார்க்கணும் இன்னொரு கோணத்துலன்னா, 1 லட்சம் கோரிக்கைகளை நீங்க என்ன செய்யல, நிறைவேற்றல. 1 லட்சம் போராட்டக்காரர்களை, 1 லட்சம் பேர் இல்ல, 1 லட்சம் கூட்டத்தை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னா அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதாக கையாலாகாத அரசாங்கமா இருக்குதுங்கிற உங்க வாயிலிருந்தே வந்திருக்காது. அது மாதிரி இவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். எல்லா அரசியல் கட்சியும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் என்ன செய்யணும், அவங்களுக்குரிய நிவாரணத்தை கொடுத்து அவங்கள பர்மனன்ட் செய்யணும். அது தனியார் மயமாக்க என்ன செய்யக்கூடாது. எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு அப்ப அரசாங்கம் எதுக்கு நடத்துறது? உங்ககிட்ட அரசாங்கத்தை எதுக்கு கொடுக்குறாங்க? பொது பிரச்சனைகளை, பொது விஷயங்களை ஒரு இன்னும் ஊரா கூடி செய்யறதுல, கார்பரேஷன் செய்யறத அரசாங்கம் செய்யணும். அதை விட்டு போட்டு மது விற்கிறதுலாம் தனியார்ல இருந்துட்டு போயிடலாம். மது விற்கிறது உங்க வேலையாது, அதை நீங்க தனியார்ட்ட கொடுத்துட்டு வாங்க, கொடுத்து நினைச்சீங்க அதோட நேரத்தை குறைங்க, அது கட்டுப்பாடு விதிங்க. அதை விட்டு போட்டு அதை நான் செய்வேன், தனியார் எதை செய்தோ அதை நான் எடுத்துக்குவேன், நான் என்ன செய்யணுமோ அது தனியார்ட்ட கொடுப்பேங்கிறது இது ஒரு முதலமைச்சருக்கு அழகு இல்லை. அவங்களுக்குரிய கோரிக்கை நிறைவேற்றணும்.
சார், அதாவது ஒரு சாதாரண ஒரு கேள்வி கேட்கறாங்க செய்தியாளர் சந்திப்புல, வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்ட்டு. ஆனா ஆக்ரோஷமா ஒரு பதில் சொல்றாரு, அப்பெல்லாம் நாங்க எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி sekarbapu முன்னிருந்து பதில் சொல்றாரு. அவர்தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. மாநகராட்சிக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் கே நேரு அவர்கள் இதுல இன்வால்வே ஆகலையே சார், எப்படி சார் இது பாக்குறது?
அது அவங்க வந்து வாக்குறுதி கொடுக்கும் போது ஒருத்தர் வாக்குறுதி கொடுத்துருவாங்க, அதை நிறைவேற்ற முடியாத போது இன்னொருத்தர் அனுப்பி என்ன செய்வாங்க, அந்த விஷயத்தை பேச சொல்லுவாங்க.
ம் ம்
அது இதோட இந்த துறைக்கு அமைச்சரா இருக்கக்கூடியவர் என்ன செய்யணும், அவர் தான் போய் நின்று அந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும். நடத்தி அதை உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன செய்யணும், அதை கையில எடுத்து அவங்களுக்கான பர்மனண்ட் ஆகிறதுக்குரிய வேலை என்னவோ, அவங்களுக்கு என்ன நிதி கொடுக்கணுமோ, அவங்களுக்கு என்ன நிதி ஒதுக்கணுமோ அதை முதலமைச்சர் கிட்ட பேசி சரி பண்ணி கொண்டு வரணும்.
ம்
அது இல்லாத ஒரு அமைச்சர் அனுப்பிக்கிட்டு அவரு இது தெரியாம இதுக்கு ஆதியம் தெரியாம அந்தம் தெரியாம நாங்க வாக்குறுதியை கொடுக்கலன்னு கொடுக்கும் போது வாக்குறுதி கொடுக்கும் போது ஒருவராகவும் அதை பேசும்போது வேற ஒருத்தரை அனுப்புனா இப்படித்தான் வரும்.
ம் ம் ம்
இதை வந்து அமைச்சர் அவர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
உங்களுடைய வாக்குறுதிகள் இருக்கக்கூடிய அந்த பட்டியலை எடுத்துட்டு வந்து நீங்க என்ன செய்யுங்க, பொதுமக்கள் பேப்பர்ல கொடுங்க. நீங்க கொடுத்தாதான் எல்லா பேப்பரும் போடுத.
ம்
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை பாருங்க, நாங்க இத்தனை நிறைவேற்றிருக்கோம் இத்தனை அப்படின்னு சொல்லி காட்டுங்களா பார்ப்போம். உங்ககிட்ட தான் பிரஸ் இருக்குதே, உங்க தந்தி பேப்பரா எந்த பேப்பரா இருந்தாலும் தான் உங்ககிட்ட நீங்க சொன்னா பேப்பர்ல போட போறாங்க.
ம்
அமைச்சரா இருக்கீங்க, உங்க அரசு விளம்பரத்துல இருக்கு, அதுல போடுங்களேன் பாப்போம், அதுல வந்துருமே விஷயம் வந்துருமே.
ம்
அதை விட்டுட்டு கடுமையான வார்த்தைகளை கொண்டு அவங்கள பேசக்கூடாது.
ம்
அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க, அவங்க ஜனநாயக முறையில போராடுறாங்க.
ம்.
சென்னை நாரி போய் கிடக்குது, இன்னமும் அதை இழுத்தடிக்காதீங்க. அவங்களுடைய நியாயமான கோரிக்கை என்ன செய்யுங்க, நிறைவேற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லையா பதவி விலகிட்டு போங்க, அடுத்த ஆட்சி வந்து அதை செஞ்சிருப்போம்.
மாநகராட்சி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய meyarpriya அவர்கள் வந்து பெரிதா நடவடிக்கை இல்லாத போல இருக்கே சார். அவங்களோட செயல்பாடுகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மேயர் அவர்கள் வந்து அவங்களும் இதுல வந்து என்ன செய்யணும், அவங்க தான் முக்கியமா நின்று அவங்களுடைய கோரிக்கையை பேசணும்.
ம்
கடந்த 4 ஆண்டுகளாக அவங்க மேயரா இருக்காங்க, வந்த புதுசா தான் புதுசு, அவங்க வந்து சிறு பிள்ளைத்தனமா பேசுறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா இப்ப 4 ஆண்டு அனுபவம் கொண்டவங்களா இருக்காங்க. அவங்க என்ன செய்யணும், இவங்களுடைய கோரிக்கையை கேட்டு அதை சிஎம் கிட்ட பேசி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நிதி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்
அவங்கள பர்மனண்ட் ஆக்கிறதுக்கு நமக்கு நிதி தேவைப்படுது, நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொன்னா அவன் இது இவங்க வந்து ஏழை மக்கள், இவங்க துப்புரவு பிள்ளைங்க, தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் வேற நீங்க சொன்னீங்களே, எப்ப சொன்னீங்க? அந்த கொரோனா பீரியட் டச் ஆகிட்டு இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள்னு சொல்லி அவங்கள நம்ம கொண்டாடணும். அவங்கள என்ன செய்வோம், அவங்களுக்கு பாத பூஜைலாம் பண்ணணும். அப்படிலாம் பண்ணும்போது அவங்க இருந்தாதான் நாடு சுத்தமா இருக்கும். அவங்கள என்ன செய்யணும், அவங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி அதை சிஎம் கிட்ட கொண்டு போகணும். ஒரு ஒரு துறைக்கு ஏன் அமைச்சர்களும் மேயர்களும் ஏன் வைக்கிறாங்கன்னா, அவங்க மக்களோட போய் பழகி அவங்களுடைய கோரிக்கையை கேட்டு அதை கொண்டு போய் சிஎம் கிட்ட சொல்லி அந்த நிதி ஒதுக்கி அவங்களுக்கான பிரச்சனையை தீர்க்க பார்க்கணுமே தவிர ஓடி ஒளியறதோ அவங்கள பார்த்து வன்முறையான வார்த்தையை பேசுறதோ அரசாங்கத்துக்கோ அல்லது அமைச்சர்களுக்கோ மேயருக்கோ அழகில்லை. அவங்க மக்கள் கோரிக்கையை தீர்க்க பார்க்கணும்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளுமே ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காங்க. இது மக்களிடத்துல யார்கிட்ட எந்த கட்சியோட பிரச்சாரம் தான் கவனம் செலுத்திருக்கு சார்?
இப்ப வைரலா போயிட்டு இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபி கூட்டணி தான் வைரலா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அவருடைய பேரணிக்கு என்ன செய்யறாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இது எப்படி காட்டுதுன்னா, ஒரு அரசியல்வாதி, அவங்க 40 வருஷம் அரசியல்வாதி மக்களை சந்திக்க வர்றாருன்னா வாக்கு செலுத்துறவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வந்து நிற்பாங்க. இது வந்து காசு கொடுத்து கூட்டின கூட்டம் அப்படிலாம் கிடையாது. மக்கள் திமுக அரசாங்கத்தின் மீது கடும் வெறுப்புல இருக்காங்க. கோரிக்கைகளை நிறைவேற்றல. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ஒரு கோரிக்கை இருக்கு, விதவிதமான கோரிக்கை இருக்கு. அந்த கோரிக்கை நிறைவேற்றலும் போது அவங்க பூரா யார் பக்கம் திரும்புறாங்கன்னா, அடுத்த ஆப்ஷன் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் இருக்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சை கேட்கணும், அவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தணும், அவங்களுக்கு நம்முடைய ஆதரவை காட்டணும்னு தான் மக்கள் எழுச்சி பயணமா போயிட்டு இருக்கு. அதை தவிர வேற எந்த கட்சியும் அந்த அளவுக்கு எழுச்சியா தெரியல. அங்கங்க சில சில கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க தவிர, ஆனா ஒரே பேரணியாகவும் ஒரே மக்கள் வெள்ளத்திலையும் நடந்து கொண்டிருக்கிற அந்த அதிமுக பாஜக கூட்டணியுடைய பேரணி தான் நிச்சயமா வரக்கூடிய காலத்துல வந்து ஆட்சிக்கு வரும். அது மக்கள் எழுச்சி அதை காட்டுது.
தான் செத்து சாம்பலானாலும் கூட்டணின்றதே கிடையாது, கடைசி வரைக்கும் தனித்துதான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி seeman வந்து அறிவிக்கிறாரு. சார், ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றின்ற நோக்கி போகலாம்ல சார், ஏன் சார் தனித்து நின்று அந்த தோல்வியிலே இருக்காரு அவரு?
அது ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு கொள்கை, தனித்தனி கொள்கை. இப்போ அவரு seeman அவருடைய கொள்கையை பார்த்தோம்னா, நம்ம தனித்து ஆட்சி அமைச்சாதான் நம்முடைய திட்டத்தை செயல்படுத்த முடியும்னு அவர் நினைக்கிறார். அவருடைய சிந்தனை ஒரு மாதிரியானது. அது கம்யூனிஸ்ட் சிந்தனை அப்படித்தான். அந்த ரஷ்யால பார்த்தோம்னா காரல் மார்க்ஸ் எல்லாம் எங்கல்ஸ் எல்லாம் இருந்தாங்களா, அவங்க எல்லாம் வந்து எந்த சமரசத்திலையும் போக மாட்டாங்க. தங்களுடைய கொள்கை வெற்றி பெறணும், தாங்கள் ஆட்சி அமைக்கணும், அந்த சமதர்ம கொள்கையை கொண்டு வரணும்னு நினைச்சுதான் கொண்டு வந்தாங்க. இப்ப இவருடைய பாதை வந்து சரியா சரியா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு பாதையில ஒரு இப்ப மாநில அந்தஸ்து வாங்கிட்டாரு. அது சரியான பாதையில போகுதா, அது வெற்றி தருமா சொல்ல முடியாது. காலம் தான் பதில் சொல்லும். ஒண்ணு. ரெண்டாவது, இது ஒரு அபாயகரமானதா நான் பாக்குறேன். சீமானை வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு அபாயகரமான, ஏன்னா தமிழ் தேசியம் பேசுறாரு. அவர் முதல்ல வாங்கின ஓட்டு வந்து 1.5% தான், 4.5 லட்சம் தான். அப்புறமா 16 லட்சம், அப்புறம் வந்து 30, 31, 38 அவர் போயிட்டு இருக்கும்போது, இது தமிழ் தேசியம்ங்கிறது வந்து இந்திய உடைய ஒருங்கிணைப்புக்கு ஆபத்தானது. அதை நோக்கி மக்களை என்ன செய்யறாரு, அவர் கொண்டு போறாரு. ஒருவேளை அப்படி ஆனா இந்த இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கை வந்து நம்ம சாதாரண நினைக்கிறோம், இல்ல, அது வந்து சைனாவுடைய கைக்கூலியா மாறி பல ஆண்டுகள் ஆகி போச்சு. செல்ல குழந்தையா கள்ள குழந்தையா ஆயிடுச்சு. அவங்கிட்ட வந்து சைனாவுடைய ஒரு ஹந்தம் திட்டா துறைமுகத்துல சைனாவுடைய மிகப்பெரிய போர்க்கப்பல் வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு உள்ள துறைமுகத்தை உண்டாக்கிட்டான். உண்டாக்கி அதை சைனா கிட்ட வேற கொடுத்துட்டான். இப்போ அவனுடைய கப்பல் அங்க வந்துச்சுன்னா தமிழ்நாட தமிழ்நாடு என்கிற அந்த தமிழகம் என்கிற மாநிலம் இந்தியா என்கிற சிவனுடைய கழுத்துல இருக்கிற பாம்புனாலதான் அங்க இருக்கிற இலங்கை நம்மள வந்து என்னது கருடா சௌக்கியமான்ற மாதிரி கேட்டுட்டு போகுது. அது கீழே இறங்கிச்சுன்னா மிகப்பெரிய அழிவை தமிழ்நாடு என்ன செய்யும், தமிழகம் சந்திக்கும். இவர் செய்யறது சரியான நிலைப்பாடு இல்லை. நீங்க வந்து தமிழகம் தனி சுயமாவங்க, அது ரெண்டாவது விஷயம். இவங்க பேசுறதோட பேச்சுடைய உச்சம் எங்க போகுதுன்னா தமிழ் தேசியம்னு பேசுறாரு. அது வந்து நிலைப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் இந்திய நிலம், பக்கத்துல இருக்கிற இலங்கை வந்து மிக ஆபத்தான நாடா இருக்குது. அதெல்லாம் வந்து பிற்காலத்துல என்ன செய்யும், அந்த seeman நினைக்கிற நினைப்பு வந்து வெற்றி கொடுத்தாலும் சீரழிஞ்சிரும். எப்படி ஈழம் எப்படி அமைய முடியலையோ, ஒரு அமைஞ்சு அதை ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறம் அது உலக அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சோ, அந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்துடும். அவருடைய தம்பிமார்கள் யோசிக்கணும். நாம் வந்து பாரதத்துக்குள்ள இருக்கிறோம். பாரதத்துல நம்ம என்ன பதவி வேணா நம்ம அடையலாம். தமிழரா இருந்துகிட்டு ஒரு ஜனாதிபதி பதவி அடைஞ்சார் யாரு, அப்துல் கலாம் ஐயா அவர்கள். நீங்க தமிழரா இருந்துட்டு பிரதமர் பதவி அடைய முயற்சி செய்யுங்க, தப்பு இல்லையே. அதை விட்டு போட்டு நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்க, அந்த இளைஞர்களை ஏன் தவறா வழி நடத்துறீங்க? தவறான வழி நடத்துறது அவருடைய கொள்கை, அவருடைய சிந்தனை அந்த மாதிரி. ஆனா அவரை விட்டுருங்க, தம்பிமார்கள் யோசிங்க. நீங்க இளைஞர்கள், நீங்க 25 வயசு 28 வயசு இளைஞர்கள், நீங்க இன்னைக்கு முயற்சி எடுத்தா நாளைக்கு இந்தியாவுடைய பிரதமரா நீங்க வரலாம், வர முடியும். அதுக்கான சட்டத்திட்டங்கள் இந்தியால இடம் இருக்கு. நீங்க அப்படி செஞ்சீங்க, ஜனாதிபதி ஆகணும்னு செஞ்சீங்க, பிரதமர் ஆகணும்னு செஞ்சீங்க, உள்துறை அமைச்சர் ஆகணும்னு செஞ்சீங்க, அப்படி செஞ்சீங்க. நீங்க தனியா பிரிச்சு சிந்திக்கிறீங்க. இது என்னுடைய கோரிக்கை வந்து தம்பிமார்களுக்கு தான். அவருக்கு கோரிக்கை இல்லை, அவர் அவரை முழுகி போயிட்டாரு. அவரை என்ன செய்ய முடியாது, மீட்க முடியாது. தம்பிகளை மீட்கலாம்.
இல்ல சார், இப்போ தனித்து நின்று அவர் போராடி வெற்றி பெறலாம் அப்படின்னாலும் சரின்னு சொல்லலாம் சார். கிட்டத்தட்ட 18 வருஷமா தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்றப்போ பாத்தீங்கன்னா அவர் பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்காங்க, அவர் நம்பி ஒரு கூட்டம் இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கும் அந்த நம்மளுடைய சிஎம் ஆகி அவங்களும் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு ஏன் தனித்து தான் நிற்பேன், நான் தொடர் தோல்வி தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு, இது வரைக்கும் கவுன்சிலர் கூட இல்லாத பட்சத்துல இந்த மாதிரி கூட்டணின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம்ல சார்?
இது சரியான கேள்விதான் இது. இப்ப என்னன்னா அவருடைய தன் சிந்தனையில பார்த்தோம்னா வாக்கு சதவீதம் வளர்ந்துகிட்டே போகுது. அது நான் பேசுறது கூட ஒரு சார்பா கூட போனாலும் போயிடும். யாருக்கு seeman சார்பா கூட போனாலும் போயிடும். என்னுடைய வார்த்தைகள் என்னன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து இவர் தமிழ் தேசியம் பேசுறவரு. ஆனா 2024 நடந்தது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன். அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சம்பந்தம் இல்லாத அவருக்கு 31 லட்சத்துல 37 லட்சமா ஏறி இருக்கு. இது சம்பந்தம் இல்லாத அந்த பார்லிமெண்ட் தேர்தல் அவருக்கு. அவரு பிரதமர் யாருன்னு காட்ட போறது இல்ல, அவரு பிரதமர் யாருன்னு அவரால் சொல்லவும் முடியாது. அவர் தன்னையும் பிரதமரா நிறுத்தவும் இல்லை. ஆனா அந்த இடத்துல கூட என்ன செஞ்சிருக்கு, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஏதோ ஒரு மக்கள் அந்த மாதிரி சிந்தனையில போயிட்டு இருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் இல்ல. ஆனா தம்பிகள் யோசிக்கணும், தம்பிகள் நினைச்சு சிந்திக்கணும். இது தவறான பாதையில வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு விஷ செடின்னு நான் நினைக்கிறேன். விஷ செடி அது தவறான முறையில என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதை வளர்த்துட்டு இருக்காங்க. அதுவும் வளர்ந்துகிட்டே போகுது. அதை தம்பிகள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு காலம் வரும்போது அது வெற்றி பெற்றாலும் சிதைஞ்சிரும், ஈழ மாதிரி ஆயிரும், நிம்மதி இல்லாம போயிரும். 300 ரூபா ஒரு கிலோ அரிசியும் 250 ரூபா ஒரு கிலோ பால் பாக்கெட்டும் கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க அந்த மக்கள். எந்த வெற்றியும் தராது ஒண்ணு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா தம்பிகள் புரிஞ்சுக்கிட்டு தேசிய அரசியல் பக்கம் வரணும். தேசிய அரசியல் பக்கம் நீங்க வந்து உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய சிந்தனையும், உங்களுடைய ஆற்றலையும், தமிழனுக்கென்று ஒரு தனி குணம் இருக்கு, அதுல அந்த மாற்றமும் இல்லை, அதை கொண்டு வந்து நீங்க இந்திய அளவுல நீங்க என்ன செய்யுங்க, புகழ் பெறுங்க. எம்.எஸ். சுவாமிநாதன் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் வந்து வேளாண் புரட்சி முந்தானத்து பிரதமர் வந்து அந்த நிகழ்ச்சியில பேசுறாரு. எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சியில, அந்த நூற்றாண்டு நிகழ்ச்சியில பேசுறாரு. அந்த அளவுக்கு நீங்க தமிழனுடைய பெருமையை இந்திய அளவுல நீங்க கொண்டு வந்து காட்ட உங்களுடைய திறமைகளை அப்படி கொண்டுட்டு வர முயற்சி பண்ணுங்க. நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள என்ன செய்யாதீங்க, தம்பிகளே குறுக்கிறாதீங்க. தம்பிகள் நீங்க என்ன செய்யுங்க, அவரை விட்டுருங்க, நீங்க தேசியத்தின் பக்கம் வாங்க. இது என்னுடைய அழைப்பா இருக்கு.
சார், தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஆளும் கட்சியான திமுக எதிர்த்தும் மத்தியில கூடிய பாஜக எதிர்த்து தான் வந்து அரசியல் வந்திருந்தார் சார். சமீப ஒரு மாதமாக தமிழகத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்கு, பல கொலை கொள்ளைகள் சம்பவம் நடந்திருக்கு. ஆனா ஒரு அறிக்கை கூட இல்லாம ஒரு சைலண்ட் மோட்லயே இருக்காரு, என்ன காரணம் சார்?
அவர் வந்து ஒரு கட்சி தொடங்கி நடத்திட்டு இருந்தா கூட அவர் நடத்தல, அவர் பின்னால இருந்து இயக்கப்படுறார். பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற அரசியல் வியூக வகுப்பாளர், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா போன்ற அரசியல் வியூக வகுப்பாளர்களால என்ன செய்யறாரு, அவர் வந்து இயக்கப்படுறாரு. இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லாதீங்க, இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்க. ஏன்னா அவர் வந்து 51 வருட அவர் வந்து நடிப்புலதான் அவர் சூப்பர் ஸ்டார், அவர் வந்து ஹீரோ. அரசியலுக்கு வந்து என்ன இல்லை, அவரு அரசியலுக்கு புதுசா வந்திருக்கிறார். அவருடைய மக்கள் கூட்டம் இருக்கனால அரசியலுக்கு வந்திருக்கிறார். அரசியல் இப்படி செய்யணும்னு என்ன செய்யறாங்க, பின்னால உள்ளவங்க சொல்லி தர்றாங்க. இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, பதில் மறுப்பு கொடுங்க, இதுக்கு கொடுக்காதீங்க, இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போகாதீங்கன்னு சொல்றாங்க. இது என்ன செய்யணும், அவர் அதை விட்டு வெளியே வந்து மக்களை சந்திக்கணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும், போய் நிக்கணும். அங்க போய் என்ன செய்யணும், அந்த வியூக வகுப்பாளரே பார்த்துட்டு இருக்க கூடாது. இவங்க என்ன செய்யணும், இவரே போய் மக்களை சந்திக்கணும். எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆர் வந்து 20 வருஷம் அரசியல்வாதியாவே இருந்தார். 73 74 வரைக்கும் அண்ணா கூடயும் கலைஞர் கூடயும் இருந்தவர். அவர் இருந்து அரசியல்வாதியா இருந்து எம்எல்ஏவா இருந்து திட்டக்குழு தலைவரா இருந்தாரு. அதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாரு, தனி கட்சி தொடங்கினாரு. இவர் நேரடியா தனி கட்சி தொடங்கி இருக்காரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசியல்ல வந்து யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் ஜனநாயக நாட்டுல. இப்ப என்ன செய்யணும் அவரு, இதை தாண்டி என்ன செய்யணும், மக்கள்கிட்ட வரணும், விஷயத்துக்கு கருத்து சொல்லணும், அவங்கள போய் சந்திக்கணும். அது சந்திச்சு என்ன செய்யணும், பதில் சொல்லணும். சொன்னாதான் அந்த அரசியலை எடுபடும். காலம் அது சரி பண்ணும்.
ஒரு சாமானியரை கடந்து இஸ்லாமியரா நீங்க சொல்லுங்க, ஒரு மதத்தை வந்துட்டு ஒரு அரசியல் தலைவர் வந்துட்டு விமர்சிச்சு பேசுறாரு அப்படின்னா அதற்கு பதிலாக அந்த மதத்திலிருந்து ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா அவர்கள் மீது வழக்கு பதியப்படுது. ஆனா அந்த தலைவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாம இருக்குது. எப்படி பாக்குறது சார்?
இது திமுக அரசாங்கம் வந்து ஒரு சார்பு அரசாங்கமா தான் இருக்கு. முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சார்பான அரசாங்கமா தான் இருக்கு. அது இந்த மாதிரி தலைவர்கள் வந்து ஒரு இந்துத்துவத்தை பேசும்போது அப்ப கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்களை பத்தி பேசும்போது உடனே அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, அந்த தலைவரை வந்து இஸ்லாத்தை பத்தி பேசிட்டாரு, முஸ்லிம்களை பத்தி பேசிட்டாரு, கிறிஸ்தவர்களை பத்தி பேசிட்டாரு, கைது பண்ணணும் அவங்கள. ஆதீனம் அவர்கள் வந்து அவங்க சொன்னதை அவர் மேல வழக்கு பதிஞ்சு அவர் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது அதை விசாரணை பண்ணி, ஏன்னா அவர் ஒரு இந்து தலைவரா, அவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை பத்தி இப்ப தொப்பி போட்டிருந்தாங்க, என்னை வந்து என்ன செய்வாங்க, கொலை செய்ய பார்த்தாங்கன்னு சொன்னாரு. அது வந்து விசாரிச்சு அவங்களுக்கு ஒரு பொழுக பாதுகாப்பு கொடுக்கறது தான் அரசாங்கத்துடைய கடமை. அதை இவங்க முஸ்லிம்களுக்கு சாதகமா போய் அவர் மேல வழக்கு பதிஞ்சு, யார் மேல வழக்கு பதிஞ்சு, அந்த ஆதீனம் மேலேயே வழக்க பதிஞ்சு அவரை விசாரிக்கிறேன்னு கூட்டு போய் அவர் வர முடியாத நிலைமையில அவரை படுக்கையிலேயே வச்சு விசாரிச்சு அவரை நிறைய டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அந்த 3 மணி நேரம் விசாரணையில அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இது ஒரு சார்பு அரசாங்கம். இந்த இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கிக்காகவும் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கிக்காகவும் இந்து மக்களை, இந்து தலைவர்களை, இந்து ஆதீனங்களை என்ன செய்யுது இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு தகுதியை ஒரு சைடா பாக்குது. அதை வரக்கூடிய தேர்தல்ல இந்து மக்கள் தங்களுடைய மத ஒற்றுமையை காட்டி மொத்தமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சு அவங்களும் ஆட்சி கொண்டு வரணும். இந்த ஒரு சார்பு மதவாதிகள் என்ன செய்வாங்க? இவங்க தான் மதவாதி. இந்த திமுகவும் இந்த ஸ்டாலினும் தான் என்ன செய்தாங்க, ஒரு மதவாதி. அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு மத சார்பற்ற அதிமுக பாஜக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் விடிவு வரும். இதுக்கெல்லாம்
சமீபத்தில் இப்ப கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா அந்த சனாதனத்தை வேற இருக்கப்படணும் வேண்டும் அப்படின்னா கல்வியால தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விழால பேசியிருந்தாரு. அதற்கு எதிர்த்து பாத்தீங்கன்னா நடிகர் ரவி அவர்கள் வந்துட்டு பேசியிருந்தாரு. இப்ப அவர் மீது வழக்கெல்லாம் வந்திருக்கு. ஆனா கமல்ஹாசன் மீது எந்த ஒரு நடவடிக்கை இல்லாம இருக்குல்ல, இது எப்படி சார் பாக்குறது?
இது இந்த திமுக அரசாங்கம் அதே மாதிரிதான் எப்பவுமே வந்து ஒரு சார்பா தான் இருக்குது. இவர் வந்து அவர் பேசுனது தவறு, அவர் அந்த தவறுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும், அவரை நாங்க வந்து என்ன செய்வோம், கண்டிப்போம், அவர் சங்கரிப்போம்னு பேசியிருக்காரு. அது வந்து பேச்சு வழக்குல வர்றதுதான். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்களே. சனாதனத்தை கொசுவை விட மோசமானது, அதை ஒழிப்போன்னு பேசின அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல வந்து இங்க கேஸ் போட முடியல, உத்தரப்பிரதேசல கேஸ் போட்டு இப்ப அதுக்கு ஜாமீன் 1 லட்ச ரூபாய் ஜாமீன் கட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்க தமிழ்நாடு அரசாங்கம் அவர் மேல என்ன செய்யல, எந்த நடவடிக்கை எடுக்கல. அந்த மாதிரி இந்த கமலஹாசன் பேச்சுக்கு என்ன செய்யணும்னா அவங்க தான், அரசாங்கம் தான் என்ன செய்யணும், அவர் மேல வழக்கு தொடுக்கணும். அல்லது கோர்ட்டுக்கு ஒரு தனி அதிகாரம் ஒண்ணு இருக்கு, சுமோட்டோ கேஸ், அதாவது தானாக முன் வந்து வழக்கு பதியும் அதிகாரம்னு ஒரு கோர்ட்டுக்கு ஒண்ணு இருக்கு. அந்த அடிப்படையில கமலஹாசன் மேல என்ன செய்யணும், கேஸ் பதியணும், பதிஞ்சு அவரை வழக்கு விசாரணை கொண்டு வரணும், கொண்டு வந்து அந்த பேச்சுக்குரிய விளக்கத்தை கேட்கணும். அதை அந்த ஒண்ணு தமிழக அரசு செய்யணும், செய்யாட்டா கோர்ட் அதை என்ன செய்யும், அது செய்யணும். அந்த மாதிரி
இப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு இங்க இரண்டு எதிரிகள் உருவாயிருக்குன்னு சொல்லலாம் சார். அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு இந்தியா மீது வரி விதிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இங்க தேர்தல் ஆணையமும் பாஜக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மோசடி செஞ்சிருக்காங்க வாக்காளர் பட்டியல அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தெல்லாம் வெளியில வந்துட்டு இருக்காரு ராகுல் காந்தி. இது எப்படி சார் இந்தியா கையால இருக்கிறது?
பீகார்ல வந்து வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கன்றாங்க. அவங்க 6.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல குடியேறிட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கணும், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தாராவில 5.5 லட்சம் பேர் இருக்காங்க. தமிழர்கள் 5.5 லட்சம் பேர் தாராவில மும்பையில இருக்கிறாங்க. அங்கே ஒரு தொகுதியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க. அங்க போட்டியிட்டா மராத்திக்காரன் நிக்க முடியல, ஹிந்திக்காரன் நிக்க முடியல, ஒரு தமிழன் தான் நிக்க வேண்டியிருக்கு. காங்கிரஸ் சார்பா நின்றாலும் சரிதான், தேசியவாத காங்கிரஸ் சார்பா நின்றாலும் சரிதான், பிஜேபி சார்பா நின்றாலும் சரிதான், ஒரு தமிழன் தான் அங்க நின்று ஒரு தொகுதி 5.5 லட்சம் பேர் தமிழர்கள் தங்களுடைய எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 5.5 லட்சம் பேருக்கும் அங்க இருக்கிற தாக்கரே, உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரே அவங்க கூட்டம் சொல்றாங்க, நீங்க 5.5 லட்சம் பேரும் போய் தமிழ்நாட்டுல போய் ஓட்டு போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதை நம்ம ஏத்துக்கிடுவோமா? அங்க குடியேறிட்டாங்க 40 வருஷம், திருநெல்வேலியில இருந்து பஞ்சமலைக்கு போனவங்க 60 வருஷம் 80 70 வருஷம் முன்ன அந்த திரவியம் நாடார்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கதை தான் இப்ப எடுத்தாங்க அந்த படம். திரவியம் நாடார் தான் முத முதல்ல இருந்து அந்த மக்களை காப்பாத்தினார். அதே மாதிரிதான் பீகார்ல இருந்து வேலை தேடி இங்க வந்தவங்க பல ஆண்டுகளா அங்க குடியிருக்காங்க. எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா ஒருங்கிணைந்த இந்தியா, அவங்க அந்த 6 லட்சம் பேரும் போய் ஒரு விவாதத்துல ஒருத்தர் பேசுறாரு, இந்த 6 லட்சம் பேரும் போய் அங்க போய் ஓட்டு போட்டுட்டு வரணுமா? ஓட்டு போடுற டைம்ல இது சாத்தியமா? இது அதுக்கு எத்தனை ட்ரைனிங் விடுவீங்க? அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதே மாதிரி டெல்லியில பார்த்தோம்னா ஒரு பகுதியில 4.25 லட்சம் பேர் ஒரு பகுதியில குடியிருக்காங்க தமிழர்கள். இங்க இருந்து ஓட்டு கேட்க நாங்க அங்க இருக்கிற மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகும்போது அவங்க அங்க குடியிருக்கிறாங்க, அவங்க அங்க வாக்குரிமை பெற்றிருக்காங்க. அவங்க வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற இடத்துல இருக்காங்க. இவங்க வெற்றி தோல்வியே அடையிற இடத்துல இருந்தாங்க. தாராவில வந்து ஒரு தொகுதி முழுக்க தமிழர்கள் தான். ஆனா அங்க வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கவங்கள நீங்க அந்த 4.25 லட்சம் பேரும் தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்கிங்க, தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு போட்டுட்டு போங்கன்னு சொன்னா சரியா வருமா? அந்த மாதிரி தான் பீகார்ல இருக்கிறவங்க இங்க வந்து 6 லட்சம் பேர் இங்க குடியேறிட்டாங்க. அவங்க வாக்குரிமை கேட்கிறாங்க, அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அங்க நீக்கிதானே ஆகணும். எங்க பீகார்ல இருக்கக்கூடிய வாக்குரிமையை நீக்கினாதான் இங்க கொடுக்க முடியும். அங்க ஒரு ஓட்டு இங்க ஒரு ஓட்டு கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் பீகார்ல நீக்கியிருக்காங்க. இதை அரசியல் படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணின்னு சொல்லி போய் இன்னைக்கு 12 மணிக்கு கேட்டு ஏறி குதிச்சு இதெல்லாம் வந்து முஸ்லிம்கள் கிட்ட அரசியல் பண்றதுக்கு, உங்களுடைய வாக்குகளை நாங்க என்ன செய்யற காப்பாத்தி தரோங்கிறதுக்கு. வாக்கு இல்லைன்னு சொல்லல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். வாக்கு ரத்து செய்யல. அதே மாதிரி 23 லட்சம் பேர் இறந்தவர்களுடைய வாக்கு இருக்குது எங்க பீகார்ல. அதை என்ன செஞ்சுட்டாங்க, இறந்தவர்கள் டெத் அவங்க நீக்கிட்டாங்க, அவ்வளவுதான். தவிர முஸ்லிம்களுடைய வாக்கை பறிக்கல, டிரான்ஸ்பர் பண்றாங்க. பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. அது இப்போ ஒரு விவாதமா இருக்கு. தமிழ்நாட்டுல அந்த 6 லட்சம் பேருக்கு வாக்குறுதி வாக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. ஏன்னா நாம வாங்கியிருக்கோம். எங்க வாங்கியிருக்கோம்? 5.5 லட்சம் தமிழ் ஓட்டு நம்ம தாராவில வாங்கியிருக்கோம். 4.25 லட்சம் ஓட்டு டெல்லியில வாங்கியிருக்கோம். குஜராத்ல ஒரு 80,000 பேர் இருக்காங்க தமிழர்கள். குஜராத்ல தமிழர்கள் வந்து உலகம் எங்கும் பரவி இருக்காங்க. இங்க இருந்து மலேயா, இன்னைக்கு மலேசியான்னு சொல்லப்படுகிற அன்றைய மலேயா 80 வருஷம் முன்ன மலையக தமிழர்கள் இங்க இருந்து வேலைக்கு போனவங்க இப்போ அங்க குடியுரிமை பெற்று வாக்கு பெற்று அரசியல் நிர்ணயத்துக்கு போயிட்டாங்க. எங்க எம்எல்ஏ, எம்பி, சான்சலர் அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி இங்க இருந்து குடியேறிய இலங்கையில இருந்து குடியேறிய ஆஸ்திரேலியா அவங்க என்ன செய்யறாங்க, அங்க குடியுரிமை பெற்று அங்க எம்பி ஆயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதனால எங்க குடியிருக்கிறாங்களோ அங்க வாக்குரிமை கொடுக்கல, தப்பில்லை. அந்த அடிப்படையில இங்க 6 லட்சம் பேருக்கு அவங்க பீகார்களுக்கு வாக்குறுதி கொடுக்கலாம். அங்க எந்த வாக்காளரும் நீக்கல, டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க.
ட்ரம்ப் வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா 25% கூடுதலா வரி விதிச்சிருந்தாரு. இப்ப மேலும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய 27ஆம் தேதி ஆகஸ்ட் 27 25% வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணறதா இருக்கு சார். இப்படி தொடர்ந்து வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட காரணம் என்ன சார்?
அவருக்கு ஒரு ஈகோ பிரச்சனை. அவருக்கு நேற்று அஜர்பைஜான்னு ஒரு நாடு, இன்னொரு நாடு, ரெண்டு கடையில சமாதான பேச்சுவார்த்தை 35 வருடங்களா நடந்து கொண்டு இருக்கிற அந்த போரை நிறுத்துறதுக்கு சமாதான பேச்சுவார்த்தை நேற்று நடத்தியிருக்காரு. அவர் வந்து ஒரு என்ன எதிர்பார்த்திருக்காருன்னா, ஒபாமாவுக்கு கிடைச்ச மாதிரி அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கணும்ன்றதுக்காண்டி ஒரு காய் நகர்த்திட்டு இருக்காரு. நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தணும்னு சொல்லி 29 தடவை சொல்லிட்டாரு. கடைசியில மோடிஜி பார்லிமெண்ட்ல தெளிவா வழங்கிட்டாரு, எந்த நாட்டுடைய அழுத்தமும் இல்ல, நாங்க அந்த பாகிஸ்தானுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாங்க தான் என்ன செஞ்சோம், அதை நிறுத்தணும்ட்டாரு. இது அவருக்கு கோபம் வந்துருச்சு. நான் சொல்லிட்டேன்னா என்னுடைய ஃப்ரெண்டு இப்படி சொல்லிட்டாரு, என்னுடைய குட்டை வெளிப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு கோபம் வந்துருச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய வரி விதிப்புனால அவங்களுடைய நாட்டுடைய பொருளுக்கு தான் நஷ்டமே தவிர, இந்தியா உலகின் மிகப்பெரிய பொருளாதார சந்தை நம்பர் 1ல இருக்கு. ரெண்டாவது சைனா, 146 கோடி பேர் கொண்ட நுகர்வோர் கொண்ட இந்தியா. அது மக்கள் தொகை தான் நுகர்வோர். அங்க வெறும் 32 கோடி தான். அங்க வாங்க ஆள் கம்மி, இங்க வாங்க ஆள் நிறைய. அவங்களுடைய பொருள்களுக்கு தான் இங்க பாதிப்பு ஏற்படுமே தவிர நம்முடைய வர்த்தகத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரிதான் பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையில நம்ம இந்தியா மீது சில நாடுகள் பொருளாதார தடை விதிச்சிச்சு. நம்ம கலங்கவே இல்லை. நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் கலங்கவே இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல எல்லா பொருளாதாரமும் தற்சார்பு கொண்டதாக இருக்கு. விளையும் பயிர்ல இருந்து, உணவுல இருந்து, பால் உற்பத்தியில இருந்து, நம்ம ஆயுதங்கள் நம்ம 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 முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆயுதங்கள் தயாரிச்சுக்கிறோம். நம்ம வந்து பெரிய ஆயுதங்கள் தயாரிக்க முடியாது, நம்ம தயாரிச்சுக்கிறோம். தற்சார்பு கொண்ட இந்தியா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் எம்ஜிஆர் பாடினார்ல, அந்த வளம் கொண்ட நாடு பாரதம். நீங்க பொருளாதாரத்தை நீங்க தடை விதிச்சாலோ அல்லது நீங்க வரி ஏத்தினாலோ எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான் வரும். உங்களுடைய நாட்டுடைய பொருள் தான் என்ன செய்யாது, விற்பனை ஆகாது. சைனா, நமக்கு அடுத்து சைனா இருக்கு, 140 கோடி பேர், நம்ம 146 கோடி பேர். பொருளாதார சந்தை தான் உலகத்தில் நிர்ணயம் பண்ணும். ஒரு ஒரு வியாபாரத்தையோ அல்லது வரியையோ நிர்ணயம் பண்றது பொருளாதார சந்தை. சில நாட்கள்லயே அவர் மன்னிப்பு கேட்டு என்ன செஞ்சிருவாரு, அதை நீக்கிடுவாரு. அவங்களுடைய பொருளாதாரம் தான் சீரடையும், நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்முடைய பிரதமர் அதை மிக சரியாக கையாளுவார்.
பாலஸ்தீன போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதை நிறுத்துறதுக்காக பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சு ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய மக்கள் 1,00,000 பேர் வந்துட்டு மிகப்பெரிய பேரணி நடத்தி ஒரு திரும்பி பார்க்கும் அளவுல ஏற்படுத்தியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மிகப்பெரிய விஷயம். ஏன்னா உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த பேரணி. 1,00,000 பேர் ஆஸ்திரேலியா சிட்னில. அவங்க என்ன ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்து பிரேசில், கனடா, இந்த நாடுகள் வந்து என்ன செய்யுதுன்னா பாலஸ்தீனத்தை தன்னுடைய நாடா அங்கீகாரம் கொடுத்துருச்சு, அங்கீகரிக்கிறேன்னு சொல்லிடுச்சு, டிக்ளேர் பண்ணிடுச்சு இந்த 3 நாடும். இப்போ அந்த ஆஸ்திரேலியா நடந்த பேரணி என்னன்னா, அங்க காசால உடனே போரை நிறுத்தணும், பாலஸ்தீனத்துல போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அதை ஆதரித்து, பாலஸ்தீனத்தை ஆதரித்து ஆஸ்திரேலியால ஒரு அவ்வளவு பெரிய பேரணி நடந்ததுன்னா உலகமே திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. இது இஸ்ரேல் இதை கவனிக்கணும். அது அவங்க சொன்ன அதே நேரத்துல இஸ்ரேல் என்ன பண்ணிச்சுன்னா, ராணுவத்துக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துருச்சு. காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு ராணுவத்துக்கு உத்தரவு கொடுத்துருச்சு. இதை வந்து சர்வதேச சமுதாயம் இன்னும் பார்க்கணும், சர்வதேச நாடுகளும் கவனிக்கணும். அந்த மக்கள் நிராயுதபாணியான மக்கள். அவங்க வெறும் 40 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் நிராயுதபாணியா போராடிட்டு இருக்காங்க. உணவுக்காகவும் உடைக்காகவும் மருந்துக்காகவும் போராடிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இந்த உலக நாடுகள் தான் என்ன செய்யணும், இந்த 3-4 நாடுகளை ஆதரிச்ச மாதிரி மற்ற நாடுகளும் ஆதரிச்சு அந்த மக்களை காப்பாற்றணும். மக்களை காப்பாத்துங்க. அதே மாதிரி இஸ்ரேல் என்ன, இந்த ஆஸ்திரேலியால என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ஆதரிக்கிற அந்த மக்கள் கிட்ட அவங்களே இவங்க எடுத்துக்கிடுவாங்க. இவங்க அவங்க நாடு ஆஸ்திரேலியா பெரிய நாடு, இந்தியாவோட பரப்பளவுல பெரிய நாடு, மக்கள் தொகை வெறும் 8 கோடி பேர் தான், பரப்பளவு இந்தியாவோட பிளேஸ்ல பெரிய இடம். அவங்க மக்களை ஏத்துக்கணும்னாலும் ஏத்துக்குவாங்க. அதை உலக நாடுக்கு என்ன செய்யணும், பேசணும். மத குருமார்கள் பேசுங்க. நான் எப்பவுமே வலியுறுத்துறது என்னன்னா, அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவர்களோ அதை வந்து தன்னுடைய ஈகோல பேசவே மாட்டாங்க. தான் ஜெயிச்சுட்டேன்னு காட்டுவாங்க. ஆனா மத குருமார்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. கிறிஸ்தவ மத குருமார்கள் சொல்றேன், கிறிஸ்தவ மத குருமார்கள், யூத மத குருக்கள், முஸ்லீம் மத குருக்கள், ஒரு கூட்டு குழுவை உண்டாக்குங்க. மனிதனா பாருங்க. இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கிறவன் நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம், கிறிஸ்தவத்துல இருக்கிறவன் நாளைக்கு இஸ்லாத்துக்கு வரலாம், யூதனா மாறலாம். ஆக மொத்தம் மனிதனா இருப்பான். அவங்க என்ன செய்யுங்க, மக்களை மீளுங்க, அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுங்க. இது என்னுடைய கருத்தா இருக்கு.